ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் உறவுகளே. வாங்க, இன்னைக்கு திங்கட்கிழமை ஸ்பெஷல் என்ன சாப்பாடுன்னு நம்ம வீட்டில் பார்க்கலாம். வெள்ளை சாப்பாடு, சுட சுட நம்ம வீட்டில் ரசம், தொட்டுக்க கத்திரிக்காய் பொரியல். சாப்பாடு, ரசம், கத்திரிக்காய் பொரியல். அப்புறம் எப்பயுமே நம்ம வீட்டில் ஊறுகாய் இருக்கும். செமையாக ஊறுகாய், சாப்பாடு, ரசம், கத்திரிக்காய் பொரியல். இதெல்லாம் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த காம்பினேஷன் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் உறவுகளே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் போடுங்க மக்களே.